அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து நாட்டு மாடு ஒன்று வாங்கியிருப்பீங்களாட்டுக்கு? நாட்டு மாடு கிராஸு.
ஆமாம், காராம்பசு ஆட்டம்.
ஆ, காராம்பஸு.
காராம்பசு. ம்,
காராம்பஸுங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியுங்க?
சுத்த கருப்புல இருக்கும். இது கொஞ்சம் திமிழ் கம்மி.
ஆ,
அதோட கண்ணு வந்து நல்லா திமிழோட பிறந்திருக்கு.
கண்ணு நல்லா திமிழோடு இருக்கு.
ஆமாம்.
நாட்டு மாட்டுலேயே கண்ணு மாடு.
ஆ, இது நம்ம யூஸு, நம்ம சொந்த யூஸுக்கு வாங்கியிருக்கோம்.
பருப்பு, அதாவது உங்கள் யூஸுக்கு.
ஆமாம், அன்றைக்கி ஒரு மாடு வாங்கினா இது ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
அந்த மாடு என்ன ஒன்று அன்னைக்கு வாங்கின நாட்டு மாடு
அது போட்டாட்ட வீட்டில் இருக்க என் பையன் 5-6 வயசு பையன் பால் கறக்குறான்.
6 வயசு பையன் பால் கறந்துட்டு இருக்கிற அப்படி.
ஆ
சரி சரிங்க. இது கண்ணு மாடுங்களா?
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
இது கண்ணு மாடு.
ம்,
இது எப்படி விற்பனைக்குங்களா இல்லை சொந்த யூஸுக்கா?
சொந்த யூஸுக்கு வாங்கியிருக்கேன்.
சொந்த யூஸுக்கு தான்.
ஒவ்வொரு வாரமும் இப்போ என்னமோ அந்த மாடு வந்து ராசி என்னமோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாடு நான் வாங்கிட்டு இருக்கிறேன், வாங்கி கொடுக்குறப்போ.
சரி சரிங்க. கண்ணு காளை கண்ணுங்களா பொட்டை கண்ணா?
போட்ட கன்று அது நம்மளது கன்று போட்டு காளை கன்று போட்டிருக்கு, அது போட்டிருக்கு, இது பொட்டை கன்று போட்டிருக்கு.
பொட்டை கண்ணோடு இருக்கு. காளை கண்ணு அது போட்டிருக்கு. சரிங்க, பொட்டை கண் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
கம்மி விலைக்கு லிட்டரு 60 ரூபானே கொடுப்போம், இல்லை 50 ரூபா கூட கொடுப்போம்.
லிட்டர் 60 ரூபாய்க்கு பால்.
ஆமாம், நாட்டு மாட்டு பால் 60 ரூபா.
நாட்டு மாட்டு பால் 60 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கிறாரு, கம்மி விலைக்கு. மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. வந்து பால் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணுங்க. ஈரோடுக்கு பக்கத்தில் உள்ளவங்க அவங்க தான் வந்து வாங்கிக்கணும். ஆனால் நேர்லேயே வந்து பார்த்துக்க.
நேர்லயே வந்து வாங்கிக்கணும்.
நம்மகிட்ட இருக்க ரெண்டே மாடு தான் நாட்டு மாடு டைப்பு.
சரிங்க,
வேணுங்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
தூத்துக்குடி பக்கத்தில் சூசை பாண்டியபுரம்ண்ணா.
சூசியப்பட்டிபுரம், பாண்டிபுரம்.
சூசை பாண்டியாபுரம்.
சரி சரி. உங்கள் பேருங்க?
ராஜேஷ்.
ராஜேஷ். இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் கண்ணு மாடு ஒன்று, சென மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இதை பற்றி டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ,
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஒர்க்கு?
நம்ம ஊருக்கு பில்டிங் கண்ட்ராக்டு, ஆடு மாடு வளர்க்குறது.
ஆடு மாடு வளர்த்துறது, விவசாயம் ப்ளஸ் இன்ஜினியரிங்கா?
கன்ஸ்ட்ரக்ஷன்.
சரி, இப்போ பில்டிங் நீங்களே கட்டித்தர்ற மாதிரியா இல்லை
ஆமாம், நாங்களே கட்டிடுவோம்.
நீங்களே கட்டித்தர மாதிரி? சரி சரி. இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் சந்தையில் 2 மாடு வாங்கியிருக்கீங்க மணிகண்டன்கிட்ட.
ம்,
ஏற்கனவே வந்து இவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைமுங்கிறீங்க, எப்படி கான்டாக்ட் பண்ணீங்க?
யூடியூப்பில் பார்த்து தான் கான்டாக்ட் பண்ணேன்.
யூடியூப் பார்த்து கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க. ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
அதெல்லாம் நல்லா உண்டு.
நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. சரி, அப்படியே பார்த்துடலாங்க மாட்டை. இந்த மாடு வந்து நாட்டு மாடு கிராஸுங்களா?
ஆமாம்.
நாட்டு மாடு கிராஸு, காரி செம்பூத்து காரியில் சேர்றதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
சென மாடு.
ஆமாம், இதான் ஃபஸ்ட் தலை இது.
இன்னும் எத்தனை நாள்? என்ன ஃபஸ்ட்டு ஈத்து.
இதான் ஃபஸ்ட் இது.
இன்னும் எத்தனை நாளில் கண்ணு ஈனுங்களாம்மா? மடி எல்லாமே இறங்குன மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே ஈனுன்னு இருக்குமா?
15 நாளில் போடுவோம். ஆமாம்,
10 இல்லைன்னா 15க்குள்ளே ஈனும். சரி, இது வந்து என்ன பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
குறைஞ்ச பட்ஜெட்லாம் முடிச்சுட்டு இருக்கோம்.
எத்தனை ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பாருன்னு கேட்குறேன்.
இல்லை, அவங்க சொன்னதை விட ஒரு 6-7 ரூபாய் குறைச்சி தான் முடிச்சு கொடுத்தோம்.
7 ரூபா கம்மி பண்ணி இருக்காரு. இது பால் அளவுலாம் எத்தனை கொடுக்குங்களாம்மா?
அது 15 கறக்கணும்ல, இது 12 கறக்கணும். 12.
12 ஒரு நாளைக்கு சராசரியா, காலையிலேயும் சாயந்தரம் சேர்த்து.
ஆமாம், காலையில் சாயங்காலம் சேர்த்து ரெண்டு வேளைக்கும் சேர்த்து 12 கறக்கணும்.
சரி, அங்கே வந்து தூத்துக்குடி ஏரியாவில் வந்து ஹீட் ஓவராக இருக்கும் நார்மலாகவே, அதுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி.
அதுக்கேற்ற மாதிரி தான் பிடிச்சி கொடுத்துருக்காப்புல தாங்க.
அதனால தான் நாட்டு மாடு கிராஸுங்களா?
ஆமாம். ஆ,
சரி சரிங்க. இது எப்படி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கா நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டில்?
எதிர்பார்த்த ரேட்டில் பிடிச்சி கொடுத்துருக்காப்புல.
சரி, இந்த சந்தையில் வந்து பெரிய பெரிய மாடுகள், ஹெச்எஃப் மாடுகள் வரும். நிறையா 20 லிட்டர் 30 லிட்டர் கொடுக்குற மாதிரி மாடுகள்லாம் வரும்.
சொல்லியிருக்கான், அடுத்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காப்புல.
அது வாங்கி தரேன்னு இருக்காரு.
ஆமாம்.
இப்போ இந்த மாடு எப்படி உங்களுக்கு பிடிச்சதா?
ஆ
எத்தனை மணிக்கு இங்கே வந்தீங்க?
ஆ, ஒரு விடியால ஒரு 5 மணி,
காலையில் 5 மணிக்கு. எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்தாரு?
ஒரு 4-5 மாடல நம்ம பிடிச்சிருந்ததை எடுத்துக்கிட்டாப்புல.
சரி, 5 மாடு வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் சொன்னாரா?
அவங்க ரேட்டு கொஞ்சம் கராராக பேசுனாங்க, இவங்க கேட்ட கொடுக்கல.
ஆ,
அவருக்கு நமக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாப்புல.
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி பேரம் பேசும்போது உங்களை பக்கத்தில் வச்சுட்டு பேசுறாரா இல்லை நேரடியாக பக்கத்துலேயே வச்சுட்டு பேசிடுறாரு?
ஒளிமரம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நேரடி. ஆமாம் ஆமாம்.
ஓப்பன் டைப்பு. இப்போ இந்த மாடு வந்து என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
சுழி சுத்தம், அமர்ந்த மாடு.
ஆ, அமர்ந்த மாடு. ஆ, நல்லா மடிக்காலெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம். ஆ
ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே அந்த மாடு பார்த்துடலாங்க. இது என்ன ஹெச்எஃப் கிராஸில் சேர்ற கண்ணு மாடு.
ஆ,
நல்லா கருப்பு சட்டையில் சேர்ற கண்ணு மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. கண்ணு காலை கண்ணா பொட்டை கண்ணுங்களா?
போட்டக்கண்ணு
பொட்டை கண்ணோடு இருக்கு. போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
இன்னும் இப்போ காலைல போட்டது தான், 6 மணிக்கு தான் போட்டு.
காலையில தான் போட்டிருக்கு. அப்போ சீம்பால் மாடு.
ஆமாம்.
சீம்பால் எத்தனை லிட்டர் கொடுத்ததுங்க?
சிம்பிள் ஒரு 3 லிட்டர் கொடுத்தது.
3 லிட்டரு. இது வந்து எத்தனை கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாரு?
15 லிட்டர் கறக்கணும் இருக்காப்புல.
15 லிட்டரு. இது மாடு கொஞ்சம் அமுந்த மாதிரி தான் இருக்கு. அமுந்த மாடு தான்.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிக்கும். இது என்ன பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்தாரு இந்த மாடு?
அவங்க ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா தான் சொன்னாங்க, அனுசரித்து வாங்கி கொடுத்தாப்புல.
5 ரூபா எச்சா தான் சொன்னாங்க.
ஆமாம்.
ஏய், குட்டி பக்கத்தில் விட மாட்டேங்குது குட்டியை.
இல்லை, அது அந்த குட்டி போட்டுருக்குல்ல, அதனால ஃபஸ்ட்டு போட்ட உடனே கொஞ்சம்.
ஃபர்ஸ்ட் இதுங்காட்டி பாசம்.
ம்.
நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்லா பால் கறவை திறன் இருக்கிறது தான்.
ஆமாம்.
இந்த மாட்டுக்கு வந்து எத்தனை நேரம் பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு?
அது ஒரு நேரம் தான் பார்த்து பேசினேன்.
இது ஒன்று தான்.
சரி, பேச
சரி, ஓகே. இவரை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
கரெக்டாக இருக்காப்புல. வேற என்ன, நமக்கு கஸ்டமருக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து வாங்கி கொடுக்காப்புல.
கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி, அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாருங்கிறீங்க.
ஆமாம்
சரி சரி. எப்படி வரவு செலவுக்கெல்லாம் ஏற்றாலாம்?
ஆமாம், அதெல்லாம் கரெக்டாக இருக்காப்புல.
ஏன்னா இப்போ வியாபாரினாவே கொஞ்சம் கோக்கு மாக்கு பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ
மணிகண்டன் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன டவுட்னாலும் எனி டைம் 24 ஹவர்ஸ் எப்போ கால் பண்ணலாம் அட்டன் பண்ணி பேசுவாப்புல.
ஆ
ரெண்டாவது இப்போ பேமெண்ட்டில் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குது. சரி, நீங்கள் எத்தனை தடவை இது வரைக்கும் கான்டாக்ட் பண்ணியிருப்பீங்க?
கான்டாக்ட் பண்ண நான் 4-5 நேரம் கான்டாக்ட் பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நமக்கு இங்கே வந்து.
இதுதான். சரி சரி, சந்தைக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணது ஒரு 5-6 நேரம் கான்டாக்ட் பண்ணியிருக்கோம்.
5-6 தடவை கான்டாக்ட் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா. கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே ஓகே.